ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உடம்புக்கு சத்தான உளுந்தங்கஞ்சி வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து உளுந்து ஒரு டம்ளர் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் நைஸாக. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். தேங்காய் ஒரு கப், இதுலேயே ஏலக்காய் ரெண்டு போட்டு அரைச்சிருக்குது. உளுந்துலேயே ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்குது. அப்புறம் தேங்காய் கொஞ்சம், சர்க்கரை வந்து ஒரு அரை கப்பு, எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கெல்லாம் நல்லா இதாக இருக்கும், சத்தாக இருக்கும் நல்லா. தண்ணி தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு சொம்பு ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி கொதிக்கிட்டோம். தண்ணி கொதிச்சோடனே இந்த உளுந்தை அரைச்ச உளுந்தை எடுத்து இதில் ஊற்றி கிளறணும். தண்ணி கொதிக்கிட்டோம். இப்போ தண்ணி கொதிக்குது. ஒரு கரண்டி மொண்டு வச்சிடலாம். பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மொண்டலாம் வந்து இதை ஊற்றி கிளறலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். உடம்புக்கு நல்லது இது. சத்தானது. காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். சுடு தண்ணி எடுத்து வச்சதை ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். ம் பாருங்க, கொதிச்சுதுன்னா சர்க்கரை போட்டு தேங்காய் போட்டால் ரெடி ஆயிடும். ஏலக்காய் இதுலேயே போட்டு அரைச்சாச்சு. இப்போ கொதிக்குது. சர்க்கரை எவ்வளவோ அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நிறையா வேணுன்னா நிறையா போட்டுக்கோங்க. அவங்கவுங்களுக்கு எப்படி சர்க்கரை இதுன்ட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ச இனிப்பு எச்சா வேணுன்னா எச்சா போட்டுக்கோங்க. சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது உளுந்து அரைச்சோம்னா தண்ணி கொதிச்சதுன்னா ஊற்றி கிளறினோம்னா இப்போ சர்க்கரை கரைஞ்சோடனே தேங்காய் கொட்டிக்கலாம். உடம்புக்கு இது நல்லது. காலையில் வெறும் வயிற்றுலேயே குடித்தோம்னா இது நல்லது. டெய்லியும் காலையில் காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா நல்லது. காலை இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு கிளறுனா ரெடி ஆகிடும். ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடாக சூப்பராக இருக்கும். சூடாக இருக்கு பாருங்கள். பாருங்கள், இதில் ஊற்றிருக்கு. நீங்களும் இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா இருக்குதா என்னான்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். இப்போ நான் டேஸ்ட் பண்ணுறேன், எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாய்.